நம்மளுடைய மிகப்பெரிய பிரச்சனையே யார் நமக்கு கூட வந்து நல்லது செய்வாங்க, யார் கெட்டது செய்வாங்கன்றது நம்ம உணராமல் இருக்கிறது தான். ஸோ ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் நம்மளால் அவங்கள வந்து உணர முடியாது. ஒரு சிலர் எப்போவுமே தொல்லை தரவங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க தான் நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து நடக்கும். இதை வந்து நாம் எப்படி உணரலாம் அப்படின்னா, நமக்கு வந்து நம்மளோட ஜென்ம நட்சத்திரத்துக்கு யோகியாக வரக்கூடிய நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை சார்ந்த நபர்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை செய்வார். அதை சார்ந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்களேன், உங்களுக்கு நிறைய நல்லதுகள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டங்கள் பெருகும். ஸோ இது ஒன்று. இப்போ நம்மளை சுற்றி நிறைய கேரக்டருங்க இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களெல்லாம் யார் மூலமாக நமக்கு நிறைய நல்லதெல்லாம் நடக்குது அப்படின்றத அவங்களோட நேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேமை வச்சு நீங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து புதன் வந்து வலுத்திருக்கு அப்படின்னும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள், புதனோட பேர் கொண்டவர்கள் அதிகமாக உங்களை சுற்றியே இருப்பாங்க. அது வந்து பெருமாள் பேராக இருக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து சூரியன் நல்லா வலுத்திருக்கு அப்படின்னா சூரியனுடைய பேர் கொண்டவர்களாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு பேட்டர்னாக வந்து கலெக்ட் பண்ணி யோசித்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் யார் உங்களுக்கு நல்லா ஃபேவரானவங்களாக இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ மணிகண்டன் அப்படின்னு நம்ம ஒரு பேர் வச்சுப்போம் எக்ஸாம்பிளுக்கு. ஸோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் நல்லா பலமாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த பேர் கொண்டவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக ஆவாங்க. அதாவது என்னென்னா, இவங்களால வந்து உங்களுக்கு கெடுதல் நடக்காது, இவங்க வந்து ஒரு சில நன்மைகளை உங்களுக்காக நிறைய விஷயங்களை வந்து செய்வாங்க. ஸோ அதே போல் குமரன், குமார் இப்படி நிறைய பேர் இருக்கு இல்லையா, இது எல்லாமே செவ்வாயோட நேமாக வரும். ஸோ இது போல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குங்க. இதை வந்து நாம் கரெக்டாக அனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நமக்கே கிடைக்கும். இப்போ நாம் வந்து இதை எப்படி அனலைஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருக்கும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளில் யார் நமக்கு நிறைய நல்லது செய்கிறாங்க, யார் மூலமாக நிறைய நல்லது நடக்குது, யார் மூலமாக நிறைய கசப்புக்கள் நடக்குது அப்படின்றத நம்ம கரெக்டாக பிரித்து பார்த்துட்டோம்னா எந்த கிரகம் வலுத்து இருக்குது, எந்த கிரகம் பாதிப்பில் இருக்குது அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக வந்து அனலைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதற்கான தீர்வு என்ன அப்படின்றத நம்ம வந்து ஒரு தெளிவோட புரிஞ்சுக்கலாம். ஸோ எப்பவுமே வந்து நமக்கு நல்லது பண்ணக்கூடியது வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு யோகியாக வரக்கூடிய நட்சத்திரத்தின் அதிதேவதை. அவங்கள வந்து நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு அதிர்ஷ்டத்தை அவர்கள் வாரி வழங்குவார்கள். இது வந்து பேக் போனால் நமக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம அதை ஃபீல் பண்ண மாட்டோம். இது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் இருக்கா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க நல்லா. ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam Mythili.